ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கதை என்னன்னு டாபிக் பார்த்தீங்கன்னா கண்ணாடி. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். சரவணன் எப்போதும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். என் மனைவி புரியவில்லை, என் பெற்றோர் ஆதரவு இல்லை, இந்த சமூகமும் சரியில்லை அப்படின்னு. அவன் வாழ்க்கையில் எதுவுமே முன்னேறல. ஒரு நாள் ஒரு கோயிலுக்கு போகிறான். அங்கே ஒரு முதியவர் அவனை கவனிச்சிட்ருக்காரு. உனக்கு ஒரு பதில் வேண்டும் போல் இருக்கே அப்படின்னு கேட்குறாரு. சரவணனும் தலையை அசைக்கிறான். முதியவர் அவனுக்கு ஒரு சிறிய கண்ணாடியை கொடுக்குறாரு. இதில் என்ன பார்க்கிறாய்? நானே. அது உன் பிரச்சனை, முதியவர் சொன்னார். உலகம் மாற வேண்டும் என்று நினைக்கிறாய், ஆனால் நீ மாற தயாராக இல்லை. அந்த வார்த்தை சரவணனை ஆழமாக தாக்கிடுச்சு. அடுத்த நாள் முதல் அவன் மற்றவர்களை மாற்ற முயற்சிக்கலை, தன்னையவே மாற்ற ஆரம்பிக்கிறான். அமைதியாக பேசுகிறான், பொறுமையாக கேட்குறான், பொறுப்புடன் நடந்துக்கிறான். மாதங்கள் போயிருச்சு. அதே குடும்பம், அதே சூழ்நிலை. ஆனால் சரவணனோட வாழ்க்கை மட்டும் மாறிடுச்சு. இதுலேருந்து நம்ம கற்றுக்கிற பாடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உலகத்தை மாற்ற நினைக்காதே, உன்னை மாற்றினால் உலகம் மாறும். அதாவது நம்ம ஒரு சூழ்நிலை நமக்கு அமையுது அப்படின்னு சொல்கிறோம், இல்லை நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னு நடக்கிறோம்னா உலகத்தில் ஆயிரம் நடக்கும், என்ன வேணால் நடக்கும். நம்ம வந்து அதை வந்து குறை சொல்லிட்டு நம்மளோட வேலைகளை தள்ளி போடக்கூடாது. நம்மளை மாற்றினோம் அப்படின்னா எல்லா வேலைகளும் தானாகவே நடக்கும். நமக்கும் நல்லது வந்து ரொம்ப ஈஸியாகவே நடத்துடும். நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையை அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். நீங்களும் எல்லா கதைகளையும் மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவு தேவை. Bye friends.